نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم، فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சியான விஷயமாக இருக்கு. அது நாங்கள் ஆரம்ப காலத்தில் இந்த மதரசால ஓதி இருக்கிறோம். அது அசத்துல ஓதக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல. இதற்கு முன்னாடி வேற அசத்து இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய நிறைய அசத்துமார்கள் நான் நிறைய விஷயங்களை ஓதி இருக்கிறோம். அதாவது கசாலி அசத்து ஓதி இருக்கிறோம், ஜமால் அசத்து ஓதி இருக்கிறோம், சுல்தான் அசத்து ஓதி இருக்கிறோம், மறைந்த எங்கள் முன்னாள் உஸ்தாத் கமால் அசத்தையும் ஓதி இருக்கிறோம். நம்மளுக்கு நெருக்கமான கட்டாய ஜமால் அசத்தையும் நம்ம நிறைய ஓதி இருக்கிறோம். இப்போ நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அதாவது இந்த விஷயங்கள் சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. அது சின்ன சின்ன பிள்ளைங்க நிறைய விஷயங்களை கற்றுருக்குறாங்க. அதாவது சின்ன பிள்ளை பாம்பு துவா ஓதுறது, சில ஹதீஸ்களை சொல்றது, குர்ஆன் ஆயத்தை வெளிப்படையாக ஓதுறது, அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்றது, இந்த விஷயங்கள் ஆரம்பமாக நம்ம பார்க்கும்போது ரொம்ப சின்ன விஷயமாக தெரியலாம். ஆனா அந்த பிள்ளைங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த விஷயங்கள் ரொம்ப பெரிதான விஷயமாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த விஷயத்திற்காக அந்த பிள்ளைங்க பல நாட்களாக பயிற்சி செஞ்சிருப்பாங்க. அதாவது இங்க உட்கார்ற வரைக்கும் அவங்க கை கால் நடுங்கிட்டு இருக்கும். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க பெரிய நிம்மதியான பெருமூச்சே வரும். அதே மாதிரி தான் எனக்கு இருக்கு. அதாவது உஸ்தாத்மார் முன்னாடி பேசுறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை நான் தகுதி இல்லாத ஒரு ஆளாக தான் இருக்கிறேன். அப்போ அல்லாஹ் தஆலா பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கானா இல்லையா? அப்போ இப்பேற்பட்ட ஒரு பாக்கியமான மாதம் சொன்னா ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மாதங்கள்ல அநேகமான மதரசாக்கள்ல நிறைய விஷயங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க இந்த விஷயத்திற்காக. அதாவது ஒவ்வொரு மதரசாவுடைய ஆண்டு விழாக்கள் இந்த மாதத்தை அதிகமாக நடக்குது. குறிப்பா ஏன் நடக்குதுன்னு சொன்னா ரபியுல் அவ்வல் மாதம் ஒரு பரக்கத் பொருந்திய மாதமாக இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் இல்லையா, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் ரஊஃபிர் ரஹீம். நபிமாரை பத்தி அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன் அதிகமா சொல்லி காட்டுறான். அப்ப நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துல பிறந்தது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அல்லாஹ் இந்த மாதம் பெரிய ஒரு பாக்கியமாக வந்திருக்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில நபிகளோட விஷயத்தை அதிகமா ஒப்பிட்டு பார்க்கணும். நபி எப்படி இருந்தாங்க, நபி எப்படி பேசுனாங்க, நபி எப்படி மக்கள்கிட்ட சிரிச்சு பழகுனாங்க, நபி மலையமார்கள் எப்படி நடந்து கொண்டாங்க, பிள்ளைகள் எப்படி நடந்து கொண்டாங்க, நிறைய விஷயங்கள் பார்க்கணுமா இல்லையா? அதாவது ஒரு முறை நபிசாஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சபைகளில் உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ தங்களுடைய பிள்ளைகள், அதாவது பேர குழந்தை ஹசன் ஹுசைன் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சஹாபி வருவாங்க, நபியை பார்த்து ஆச்சரியமா படுவார். யா ரசூலுல்லாஹ், நீங்க என்ன செய்றீங்க? இப்போ அந்த சஹாபி சொன்ன நபி சொல்லுவாங்க, நான் என்னோட பேர குழந்தைய நான் கொஞ்சுறேன். அப்போ அந்த சஹாபி சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த பிள்ளைங்க ஒரு டைம் கூட கொஞ்சம் அந்த சஹாபி சொல்லுவாங்க. அப்ப நபி சொல்லுவாங்க, மல்லா யுர்ஹம் லா யுர்ஹம், அதாவது நம்ம யார் மீது இரக்கம் காட்டணும்? நபி சொல்லுவாங்க, அதாவது நீங்க இரக்கம் காட்டல, அல்லாஹ் இரக்கம் காட்டணும்னு சொல்லி காட்டுவாங்க. அப்போ முதல்ல நம்ம எங்க இரக்கம் காட்டணும்? பிள்ளைகள் விஷயம் அதிகமாக இரக்கம் காட்டணும். அதாவது ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், பெண் பிள்ளையாக இருக்கட்டும். அதாவது இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு வந்து பெண் பிள்ளை ரொம்ப பிடிக்கும். நபியோட ஹதீஸ் இருக்குதா இல்லையா? அதாவது யாருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருப்பாங்களோ நபி சொன்னாங்க, அவங்க நல்ல முறையில் வளர்க்கப்பட்டு நல்ல ஷரியத் கற்றுக் கொடுக்கப்பட்டு திருமணம் வரைக்கும் சாலிஹான முறையில் வளர்த்து திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையா? நபி சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொர்க்கத்தை நானும் அவங்க ரெண்டு ரெண்டு வரல காட்டி சொல்லுவாங்க. இப்போ ஆண் பிள்ளைக்கு என்ன சிறப்பு இருக்குது? அதாவது ஆண் பிள்ளைங்க ரஹ்மத்தான பிள்ளை. அப்போ நம்ம பிள்ளைகளை இன்னைக்கு எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம்? பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப நம்ம பேணி நடக்கக்கூடிய விஷயமாக பார்க்கணும். ஏன்னா ஆண் பிள்ளை விஷயத்திலும் சரி, பெண் பிள்ளை விஷயத்திலும் சரி, நபி சொன்னாங்களா இல்லையா? அப்போ இங்க பார்க்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் பார்க்கிறோமா இல்லையா? இதை ரஹ்மத்தான ஒரு பார்வையாக இருக்கும். இந்த பார்க்கக்கூடிய விஷயங்கள் பெரிய பாக்கியமான முதல்ல நம்ம கருதணும். இப்போ சஹாபாக்கள் பிள்ளைகள் எப்படி நடந்து கொண்டாங்க? ரொம்ப பேணி பேணி நடந்தாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துல பெண் பிள்ளைங்க கொலை செய்யப்பட்டாங்களா இல்லையா? நபி வருவதற்கு முன்னாடி என்ன செய்யப்பட்டுச்சு? கிட்டத்தட்ட நிறைய பெண் குழந்தை கொலை செய்யப்பட்டாங்க. எதற்காக வேண்டி? அந்த வளர்க்கக்கூடிய விஷயத்துல பேணுதலாத காரணமா நிறைய பெண் குழந்தைங்க கொலை செய்யப்பட்டாங்களா இல்லையா? அப்போ அல்லாஹ் தஆலா பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான். பெண் பிள்ளை என்பது ஒரு பெரிய சுபச்செய்தியாக கொடுக்கப்பட்ட விஷயம். அப்போ நம்ம எப்படி பிள்ளைகளை வளர்க்குறோம் இன்னைக்கு? அது நிறைய விஷயங்கள் பேசணும் ஆசைப்பட்டோம். ஆனா நிறைய விஷயங்கள் தடுமாற்றமா இருக்கு. அதாவது ஒரு பயம் கலந்த விஷயமாக இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்மளை. அப்போ ரெண்டாவது விஷயம் சொல்லப்பட்ட விஷயம் என்பது, இப்போ இப்ப படிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குதா இல்லையா? இல்மு. இந்த இல்மு என்பது ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கு. நான் சஹாபாக்கள் சொல்லி காட்டுவாங்க, இல்மு என்பது சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. தலபுல் இல்மி ஃபதீலத்துன் அலா குல்லி முஸ்லிம் வ முஸ்லிமா. இல்மு கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குதா இல்லையா? அது எல்லா ஆண் முஸ்லீம் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கட்டாய கடமையாக தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிட்டோம்? அதாவது பிள்ளைங்க மதரசால நம்ம அனுப்பிட்டோம், அவங்க ஓதுனா சரி, நம்ம வீட்டுல சும்மா இருந்தா பரவாயில்லன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்க மாசத்துல போய் என்ன ஓதுறாங்க? வீட்டுல நம்ம என்னைக்காவது ஒரு விஷயத்தை கேட்டிருக்கோமா? வீட்டுல மாசம் என்னமா ஓது நம்ம என்னைக்காவது கேட்டிருக்கோமா? அது கேட்கறது கிடையாது. கேட்டால் நம்ம விஷயத்துல மாட்டிட்டு முடிக்கிறோமா இல்லையா? அந்த விஷயங்கள் தெரியாது. மதரசால போய் அவங்க அலிபாத்தா ஓதுறாங்க, குர்ஆன் மன்னனம் செய்யறாங்க, அல்லாஹ் அவங்க மனப்பாடம் செய்யறாங்க, பாங்குவா மனப்பாடம் செய்யறாங்க. நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கு? நம்ம ஆரம்ப காலத்துல ஓதி இருப்போம், காலங்கள் கடக்க கடக்க அப்படின்னு மறந்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஏன் அது பலகீனம்? வீட்டுல குர்ஆன் இல்லாததின் காரணமா. அதாவது வீட்டுல குர்ஆன் இருக்குது, அப்படியே அலமாரில அப்படியே புத்தம் புதுசா அப்படியே இருக்கும், தூசி படிஞ்சிருக்கும். எப்ப எடுத்து ஓதுவோம்? ரமலான் மாதம் வந்துருச்சா அது தூசி தட்டி நம்ம ஓத ஆரம்பிக்கும். ரமலான் முடியுதா குர்ஆன் இப்படி ஓரமா எடுத்து வச்சிருவோம்.
அப்ப எங்க பலகீனம் இருக்குது? அப்போ நம்மளுடைய விஷயத்துல எங்க பலகீனம்னு சொன்னா, நம்ம குர்ஆனை வந்து அப்படியே என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஒதுக்கி வச்சுட்டு இருக்கோம். பிள்ளைங்க ஓதுனா போதும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு சொன்னா, ஸ்கூல் டியூஷன் ஃபீஸ் கொடுக்குறோமா இல்லையா? அது காலை நாலரை மணிக்கு எழுந்துச்சு ஒரு நீட் கிளாஸ் போறாங்கன்னு சொன்னா நாலரை மணிக்கு இந்த பையனை டியூஷனுக்காக அனுப்புறாங்க. ஆனா மதரசாக்கு அனுப்புறோம்னு சொன்னா கஷ்டமா இருக்கு. அசத்துங்க பையன் தூங்கிட்டான், அவனை எதுவும் சொல்லாதீங்க, அதட்டாதீங்க, அடிக்காதீங்க. ஏன்னா நம்ம அதட்டவும் மாட்டோம், அடிக்கவும் மாட்டோம். ஆரம்ப காலத்துல அடிலாம் நிறைய வாங்கியிருப்போம். அதாவது எங்க மதரசால வந்து எங்க ஹசரத் கமால் ஹசரத் இருந்தாங்க. அவங்க பேரே பட்டநாள், அதாவது பட்டம் ஹசரத்னு சொல்லுவாங்க. ஏன்னா பட்டை அந்த இது பட்டை எப்படின்னா தென்னை மரம் இது தென்னை மரம் பட்டை இருக்குதா இல்லையா, அது நிறைய வச்சிருப்பாங்க எங்க ஹசரத். அவ்வளோ அடி வாங்கியிருப்பாங்க மதரசால ஓதக்கூடிய காலத்துல. அப்போ இன்னைக்கு என்ன ஆயிருச்சுன்னா, பிள்ளைகள் அதட்டணும்னு சொன்னா வீட்டுல போய் சொல்லிடுறாங்க, ஹசரத்துக்கு என்ன விரட்டிட்டாங்க, அவங்க வீட்டுல இருந்து ரெண்டு மூணு சண்டைக்கு வந்துடுறாங்க. நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். அதாவது சமீபத்துல கூட சுரண்டை நாங்கள் கேள்விப்பட்டோம். அதாவது பிள்ளைகள் அடித்ததின் காரணமாக ஹசரத்துக்கு அதாவது எதிராக நிறைய விஷயங்கள் ஏற்பட்டுச்சு. அப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னொரு விஷயத்துல நம்ம பெரிய பலகீனம் ஏற்பட்டுச்சு. உலக கல்வியா அதுக்கு நம்ம எவ்வளவு வேணா செலவழிக்க தயாராகிட்டோம், லட்சக்கணக்காக செலவழிக்க தயாராகிட்டோம். கிட்டத்தட்ட எத்தனை லட்சங்களோ அதெல்லாம் கணக்கே இல்லாம போயிட்டு. ஆனா மதரசாக்காக ஒரு குரான் நாற்பது ரூபா கொடுத்தா ஹசரத் நாற்பது ரூபாயா குரான், தொப்பி ஐம்பது ரூபாயா, அது செலவழிக்க நம்ம கஷ்டப்படுறோம். இந்த பலகீனம் ஏன் ஏற்பட்டுச்சு? மறுமையுடைய கல்வி கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உலகத்துல படிச்சு பாருங்க, அல்லாஹ் மறுமையில் பெரிய கூலியை கொடுப்பான். அது சொல்லுவாங்களா இல்லையா? அதாவது எந்த ஒரு மனிதர் தன்னுடைய பிள்ளையை ஒரு ஹாஃபிலாக உருவாக்குறா, அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையினால சூரியனோட பிரகாசமும் எப்படி தணிக்கிறானா இல்லையா? இந்த பாக்கியம் எப்படி எல்லாத்துக்கும் கிடைக்கணுமா இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைகளை வந்து ஆலிமாக உருவாக்கணுமா இல்லையா? நீங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம், என்னோட பிள்ளைகளை ஆலிமா ஹாஃபிலாக அது தேவையில்லை, குர்ஆன் ஓதுறானா அல்ஹம்துலில்லாஹ். அது வாழ்க்கையில எப்படி நம்ம பார்க்கணும்? அதை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, குர்ஆன் ஓதுறாங்க மாஷா அல்லாஹ், எல்லாம் படிக்கிறாங்க. ஆனா வாழ்க்கையிலன்னு சொன்னா அது ரொம்ப பலகீனமாக இருக்குது. ஏன்னா வீட்டுல விஷயம் இல்லாம இருக்குதா இல்லையா? வீட்டுல போய் அவங்க தொப்பி போட்டான்னு சொன்னா என்ன, ஏன் தொப்பி போட்டிருக்க, தொப்பி கழட்டு, சுப்ரா போட்டு சாப்பிட்றாங்க, ஏன் சுப்ரா போட்டு சாப்பிட்ற, சுப்ரா போட்டு. வீட்டுல பலகீனத்தின் காரணமாக அந்த பிள்ளையோட பலகீனம் ஏற்பட்டுச்சு. அப்போ முதல்ல நம்ம எங்க சரியாகணும்? நபி சொன்னாங்களா இல்லையா, வீட்டுல எல்லா விஷயமும் சரியாயிருச்சா பிள்ளைங்க சரியா வளருவாங்க. அதாவது பெற்றோர் பிள்ளைங்க தெளிவா பாக்குறாங்க. அதாவது அத்தா அம்மா என்ன பேசுறாங்க, சின்ன பையன் அத்தாவோட விஷயங்களை கேட்கிறான், அது அப்படியே அம்மாட்ட பிரதிபலிப்பா ஏற்படுத்துறான். அதாவது பிள்ளைகள் முன்னாடி நம்ம என்ன செய்யுது, பெற்றோர் மாதிரி கண்ணி, அதாவது மனைவி திட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன ஆகுது, பிள்ளைங்க முன்னாடி மனைவி அசிங்கமா திட்டுறோம், அத்தா கடைக்கு போயிடுறாங்க, பிள்ளை விஷயத்தை காதுல கேட்கிறான், அவங்க அம்மா ஏதாவது சொல்றாங்களா, அதே வார்த்தை சொல்லி அவங்க அம்மாவை திட்டுறான். இந்த பலகீனம் ஏன் ஏற்பட்டுச்சு? அப்போ நம்ம எங்க பலகீனமாக இருக்கிறோம்? இப்போ பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுமா இல்லையா? நபி சொன்னாங்களா இல்லையா, குழந்தைகள் வந்து ரொம்ப பாக்கியமான ஒரு குழந்தைகள், அது அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க நம்மகிட்ட. அதாவது அவங்க மௌத் வரைக்கும் அமானிதமாக பாதுகாக்கணும். அப்போ நம்ம என்ன விஷயம் கொடுக்கணும் பார்க்கணுமா இல்லையா? குரானை கொடுக்குறோம், ஹதீஸை கொடுக்குறோம், எல்லாமே கொடுக்குறோம். அந்த விஷயங்கள் வாழ்க்கையில கொடுக்குறோம்னு சொன்னா அது பலகீனமாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில எப்போ இல்லாம இருக்குது அவங்கள்ட்ட? நபி சொன்னாங்களா இல்லையா? அதாவது இல்மு என்பது வாழ்க்கையில வரணும்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, உலக கல்வி படிக்கிறாங்க, இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிருந்தான். ஆனா மறுமையோட கல்வி எப்படிப்பட்ட விஷயமா இருக்குது? இந்த உலகத்திலும் பிரயோஜனப்படும், கபரிலும் பிரயோஜனப்படும், மறுமையிலும் பிரயோஜனப்படும் விஷயமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும், விஷயங்களை நம்முடைய வாழ்க்கை அதிகமாக கொண்டு வரலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்ம தௌஃபீக் தருவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.